Welcome guys. ஆக்சுவலாக வந்து நம்ம இன்னைக்கு பார்க்குறது ஆர்டிஆர். ஆக்சுவலாக வந்து ரெட் ரிடம்ஷன் டூ. ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கதையை பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்தில் நார்மலாக நடக்கிற ஸ்னோவில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பழைய வேர்சன் பார்க்கலாம். ஸோ ரொம்ப பழசு. ஸோ இந்த கதையில் பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு
Hey, I see some smoke. Come on, let's take a look.
Let's hope it ain't more of O'Driscoll's boys.
அவங்க மூவ் பண்ணி அந்த இடத்துல கொஞ்சம் Survey பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு தான் இங்கே கதை.
Well,
ஓகே, நம்ம கதைக்குள்ளே போவோம். ஸோ இந்த கதையில் இந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க ஸோ தனியாக போய் காட்டில் மாட்டிக்கிட்டாங்க.
seems somebody left. Recently.
அவங்கள காப்பாற்ற தான் இப்போ ஆத்தரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு
And that way.
Sure, well, come on then.
கூப்பிட்றாங்க. So இப்போ இந்த கதையில் வாட்ச் பண்ணுங்க. ஸோ இதில் என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
There's some tracks leading to the river.
ஸோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. மெடிவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
Tranquilo.
அதாவது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பழைய கதை, ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லலாம்.
Well,
பட் வந்து எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது பழசு அப்படிங்கிறத விட அந்த அட்மாஸ்பியர் வந்து நம்மளுக்கு ரியலிஸ்டிக்காக கூட்டிகிட்டு
let's cross. See, they continue up that way.
You think it's John?
போகும். அதுதான் red Redemption.
You tell me.
So இது ரெண்டாவது பாகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
These are horse tracks for sure, but could be anyone. Let's just see where they lead.
ஸோ இது செகண்ட் பார்ட். இதில் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயம் ரொம்ப நடக்கும், வாட்ச் பண்ணுங்க.
So, come on.
இந்த கூட்டத்தில் ஒரு ஃப்ரெண்டு மட்டும் அவங்க, அதாவது இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல முடியாது,
Horses are struggling.
Yeah, a lot of fresh snow here.
neighbours சொல்ல முடியாது, எல்லாம் ஒரே கூட்டம் தான். ஸோ அவங்க இடத்துல இருந்து ஒருத்தவங்க வேட்டைக்காக போனவங்க ஏதோ ஒரு இடத்துல சிக்கிட்டாங்க.
I don't know about this, Javier. I mean, we can't follow nothing.
Uh, let's push on a little bit.
அவங்கள தேடி தான் இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வந்துருக்கோம்.
Maybe we pick up the trail again.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி மூட்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சொல்லுவாங்க பயம் எக்கச்சக்கமாக இருக்கும்.
Almost there, boy. Come on now.
Some நம்ம வந்து ஒருத்தவங்க கூட சேர்ந்து போனால் தான் இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும்.
Hey, look!
தனியாக போகணுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக Survey பண்ண முடியாது.
Over there! You see that?
ஸோ ஓகே, இப்போ நம்ம அவங்கள தேடி போவோம். அந்த இடத்துல ஏதோ பிளாக்காக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓ காட், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா okay, so குதிரை செத்து போச்சு.
John was riding that horse when we left Blackwater.
அப்போ இங்கே தான் பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறது இவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுச்சு.
Let's see if he can hear us.
இதுக்கடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்தோம். சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஸோ எங்கே இருக்காங்க அப்படின்னு சவுண்டை வச்சு தேடிட்டு போகணும்.
Come on! Up there!
watch பண்ணிக்கிட்டே இருங்க.
You sure about this?
It's coming from this way!
Okay.
Watch out here. Mierda, we're high up here.
You're telling me.
Drops down here. Watch yourself. It's slippery, be careful. Watch your head here. Okay, from here.
Watch your step. It's real simple.
Stay close to the wall. Up here. Come on. Get up here. That sounds closer now. Come on. We're coming, John.
Let's go. How you doing? I'm miserable. It's a few days. I know. Here, take a drink of this. Thanks. I'm not designed for this snow. Let's keep moving then. Come on. I guess you can. Come on. John, can you hear me?
John!
John!
Over here! Down the ledge!
That's John! We're coming!
Down here! Fellas here!
All right! Hot down, Marston!
So நம்ம ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஜான் அப்படிங்கிறவங்களை கண்டு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுக்கடுத்து அவங்கள தூக்கிட்டு போகும்போது தான் ஒரு பெரிய பிரச்சனையும் வரும்.
That's quite a scratch you got there.
So இந்த பிரச்சனை க இது full and full வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்கும்.
Never thought I'd say this, but it's good to see you, Arthur Morgan.
ஸோ வாட்ச் பண்ணுவோம். ஆக்சுவலாக வந்து இப்போ ஜானை வந்து தூக்கிட்டு போகணும் கண்டிப்பாக author.
You don't look so good.
So author தான் தூக்கிட்டு போவார்.
I don't feel too good, neither.
Okay, so இதுக்கடுத்து தான் ஒரு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும்.
Freezing.
அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கணும். ஸோ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது வேற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபைட் பண்ணணும்.
You see that on the ridge?
ஸோ மொத்தம் மூணு ஓநாய். இந்த மூணு ஓநாயை வந்து நம்ம கண்டிப்பாக அடுத்த ஜானே பார்த்தீங்கன்னா ஐயையோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டான்.
I'll distract him while you get to the horse.
Okay, இப்போ நம்ம இந்த ஓநாயை எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்ப்போம்.
Draw them off.
பட் எங்கிட்ட உள்ள கன்னை வச்சு நம்மளால் வந்து சரியாக அடிக்க முடியாது.
Okay, here we go, John.
எப்படியும் ஒரு நாலு கடி கடிச்சாதான் நம்ம வந்து கடைசி முடிக்க முடியும்.
We'll leave them to Arthur.
ஓகே, பார்ப்போம் கைஸ், வாங்க.
We're getting you out of here. I'll get them this way. Help us, Arthur.
Nothing but. Damn it.
So ஒரு வழியாக நம்ம வந்து இந்த மூணு ஓநாயை கொன்னாச்சு. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு எக்ஸைட்டிங்கான விஷயம் என்னென்னா, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு ஓநாய். ஏழு ஓநாயில் மூணு தான் கொண்டு இருக்கும். இன்னும் நாலு இனிமேல தான் நம்ம பக்கத்தில் பின்னாடியே விரட்டிக்கிட்டு வரும். So wait and see.
Okay, let's get going before any more of these bastards show up. Come on then, let's get back to the others.
I don't feel too good.
You'll be fine. It's just like a, a dog bite.
You know, fella, got bit by a dog, died an hour later.
You ain't gonna die. Not yet. Up there! More of them!
Get the hell out of here! Get out! Look out on the right! More coming in on the left! Aléjate de mí! Get out of here! You see any more, Arthur?
Don't think so.
Someone help John down off this horse.
So ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு.
We get some help here.
ஸோ அடிப்பட்டவனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம ஆர்டிஆரில் வந்து செய்ய செஞ்சுக்கிட்டே இருக்கிற மிஷன். ஒவ்வொரு மிஷனும் ஒவ்வொரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்.
We get some help.
ஸோ நம்ம சேனலுக்குள்ள வரீங்கன்னா வாட்ச்
I need some help here.
Come on, help him down.
பண்ணுங்கள், வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இதே போல் நம்ம வந்து ஒவ்வொரு chapter, அதாவது mission பார்த்துக்கிட்டே வருவோம்.
Ay, careful, idiotas! It's his leg.
அதுக்கு அடுத்தது Next நம்ம காமெடியும் இதில் ஆட் பண்ணி தான் பண்ணுவோம்.
Come on, let's get you warm. Thank you, thank you both.
ஸோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க.
This is a new low, even by your standards.
Thank you, bye bye, see you. So subscribe பண்ணுங்கள் guys.
Thank you, Arthur.